தாத்தா சொன்ன மாதிரி விஜயும் காவேரியும் சாரதா கிட்ட இருந்து அந்த கொடைக்கானல் வீட்டை காவேரி பேருக்கே எழுதி வாங்கிடுறாங்க. உடனே விஜய் காவேரிகிட்ட கேட்குறாங்க, என்ன காவேரி இப்ப சந்தோஷமா அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப சந்தோஷங்க, எங்க அப்பாவோட வாழ்ந்த இடம் அது எனக்கே கிடைச்சிருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய், உனக்காக நான் எதையும் செய்வேன் காவேரி, நீ வருத்தப்படாத அதெல்லாம் நினைச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, எனக்கு ஒரு ஆசைங்க, நம்ம ஏன் எல்லாரும் சேர்ந்து அங்க தீபாவளியை செலிப்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துகிட்டு, ஆ சூப்பர் ஐடியா, ஆனா நீ கன்சீவா இருக்கிற நேரத்துல நம்ம டிராவல் பண்ணி போகலாமா கொடைக்கானலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதான் அஞ்சு மாசம் ஆயிடுச்சுலங்க, அஞ்சு மாசம் முடிஞ்சிச்சுன்னா நம்ம டிராவல் பண்றதுல எந்த பிரச்சனையும் இல்லைங்க, டாக்டர்கிட்ட வேணா கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. உடனே விஜய் இருந்துகிட்டு, ஆ சரி காவேரி, நீ நினைக்கிற மாதிரி அந்த வீட்டுல போய் நீ செலிப்ரேட் பண்ணனா உங்க அப்பா கூடயே நீ செலிப்ரேட் பண்ற மாதிரி ஃபீல் பண்ணுவ, அதுக்காகவே நான் உன்னை கொடைக்கானலுக்கு கூட்டு போறேன், இதை நம்ம அத்தை கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. உடனே காவேரி விஜயும் சேர்ந்துட்டு சாரதாவை பாக்குறதுக்காக போறாங்க. அம்மா நம்ம தீபாவளியை கொடைக்கானல் வீட்டுல போய் செலிப்ரேட் பண்ணலாமா, நீங்க நானு கங்கா யமுனா யமுனா வீட்டுக்காரர் எல்லாரும் சேர்ந்து அங்க போய் செலிப்ரேட் பண்ணலாமாமா, தாத்தா பாட்டி எல்லாரும் சேர்ந்து அப்படிங்கிறாங்க. ஏய் மாசமா இருக்கிற நேரத்துல எப்படி போக முடியும் அப்படின்னு சாரதா சொல்றாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, அதான் அஞ்சு மாசம் ஆயிடுச்சுல, அஞ்சு மாசத்துக்கு பிறகு எ- எங்கனாலும் போகலாம்டி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு, நானா வரல, எனக்கு பயமா இருக்குது, நீ வேணா பயம் இல்லாம போவ, எனக்குன்னா அங்க வரதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்றாங்க. அக்கா ஒன்றும் இல்லக்கா, நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. அங்க போனோம்னா நம்ம அப்பாவே நம்ம கூட இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும்ல, ஜாலியா இருக்கும்க்கா, வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. உடனே ஏ அவள அவ சொல்றாளடி, வாடி நம்ம எல்லாரும் சேர்ந்து மொத்தமா அங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சமைச்சிடுறாங்க. எல்லாரும் தீபாவளியை கொடைக்கானல் வீட்டுல போயிட்டு சந்தோஷமா செலிப்ரேட் பண்றாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.